bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் Aadithya Swarna Lakshmi அன்பான வணக்கங்கள். துலா ராசி துலா லக்னத்திற்கு இந்த Guru Vakkira peayarchi எப்படிப்பட்ட பலன்களை அளிக்க இருக்கு என்பதை பார்க்கவிருக்கிறோம். நமக்கு அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து வருகின்ற 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் துலா ராசிக்கு குருவானவர் 3, 6க்கு உடையவர். இப்பொழுது 8ஆம் இடத்துல இருந்து வக்ரம் ஆகிறார். ஏற்கனவே வந்து அவர் வந்து மறைவு ஸ்தானத்துலதான் இருக்கிறாரு. சுக்கிரனுடைய ராசி லக்னங்களுக்கு குரு நன்மை செய்பவராக இல்லை அப்படின்னாலும் இந்த காலகட்டம் வக்ரமும் ஆகிறார். எப்படிமா இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய வந்து ஒரு பண பற்றாக்குறை தான் அதிகமா இருந்தது. பண பற்றாக்குறை, தொழில்ல வந்து ஒரு ஸ்திரத்தன்மை இல்லை அப்படின்றவங்களுக்கு, உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு, ஒரு குழந்தை பாக்கியமின்மை, எல்லா முயற்சியிலும் ஒரு தடமா, இந்த தடையை எப்படிதான் நாங்க போக்குறது அப்படின்றவங்களுக்கு, ஒரு திருமண விஷயமா அதுலயும் தடை, திருமணம் போய் பேசி முடிகிற மாதிரி இருக்குது, கட் ஆயிடுது, எதிர்பார்த்த வரன் கிடைக்கல. அதே போல இந்த பதவி உயர்வு கண்டிப்பா வரும், இந்த காலகட்டம் எனக்கு ஒரு சம்பளத்திலயும் கொஞ்சம் கூடுதல் உயர்வாயிடும் அப்படின்னு நினைச்சாலும் அதுலயும் வந்து ஒரு பிரேக்கு. இந்த தடையெல்லாம் இப்ப நீங்கி நல்லா வந்து ஒரு மணி ஃப்ளோ நல்லா வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடன் நீங்கும், மன மகிழ்ச்சி கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வீக்கானவர் வீக்கான இடத்துக்கு போயிட்டார். ஒரு ஜாதகம் சிறப்பா இருக்கணும்னா இருக்க வேண்டிய இவங்க எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். எதிரி வலிமை குறைஞ்சிருக்கணும், நம்ம ஸ்ட்ராங் ஆயிடணும். அப்ப அந்த ஜாதகம் வந்து சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்பதான் துளாராசிக்கு இந்த சொல் வந்து நல்லா முழுமையா பெறும் அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கெட்டுட்டான்னா அவங்களுக்கு ராஜயோகம். இப்ப 3, 6க்கு உரியவரே 8ல போய் அவரும் இன்னும் வக்ரமா ஆறாரு. இது வரைக்கும் ரொம்ப ஸ்லோவா நடந்த வேலை கூட இப்ப இன்னும் சீக்கிரமா நடந்துரும். இப்ப கல்யாணமே பண்ணிடணும்னு வந்துரும். ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சு நல்ல ஒரு பண ஊதிய உயர்வுலாம் கிடைக்கும் போது நம்ம உடனே அந்த குடும்பத்தை விட்டு போகணுமா வேணாமான்னு யோசனை பண்ணவங்க கூட ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் போது இடம் மாறிடுவோம். அதே போல ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு அங்க ஒரு பிஆருக்குலாம் கேட்டு கொண்டு வரவங்களுக்கு இப்ப இந்த சாங்ஷன் கிடைச்சிரும். குழந்தை பிறந்தா அவங்களுக்குமே அந்த இது கிடைச்சிரும் இல்லையா? அதனால ஒரு குழந்தை பிறப்புலாம் ரொம்ப சிறப்பா கிடைக்கிறது. அதே போல வரன் வந்து அமைஞ்சிடுறது. அதே போல குடும்பத்துல வந்து சுப பேச்சுவார்த்தைகள், இல்ல உங்களுக்கு திருமண வயதுல இருந்தா உங்களுக்கு, இல்ல உங்க சகோதர சகோதரிகளுக்கு, இல்ல அவங்களோட இருந்த ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் இப்பதான் வந்து ஒரு சுமூகமா, இது வரைக்கும் வந்து ஒரு எதிரும் புதிருமா பங்காளிகளுக்குள்ள ஒரு சண்டையா இருந்ததெல்லாம் இப்ப வந்து தீர்ந்து உங்களுடைய பூர்வீக சொத்து பத்தி எல்லாம் பேசி அதுல வந்து ஒரு நல்ல ஒரு சாதகமான முடிவெல்லாம் எடுப்பது. தொழில் விஷயத்துல இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனை, ஒரு தேக்க நிலை, பிசினஸ்ல வந்து போட்ட முதல் வரல உங்களுக்கு நல்ல மணி ஃப்ளோ, ஒரு பொருளாதார சப்போர்ட் எந்த வகையிலாவது கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒரு சுணக்கம், ஒரு பிணக்கம்லாம் இருந்ததுன்னா இப்ப வந்து புரிஞ்சு கொள்ளுவாங்க. சூழ்நிலையை புரிந்து கொண்டு ரொம்ப ஒரு பெருசா வந்து ஒரு பிரச்சனை இல்ல அப்படியே வந்து ஒரு பனிப்போரா போயிருந்ததுன்னா இப்ப பேசி வந்து தீர்த்து நல்ல ஒரு தாம்பத்திய சுகம் வந்து நல்லா அங்க வந்து ஒரு சிறப்பா இருப்பது. ஒரு பிரேக்கப்ல இருந்தவங்களாம் இப்ப வந்து ஒன்று கூடுவது, ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்களுக்குலாம் ஒரு நல்ல மனமகிழ்ச்சி எல்லாம் ஏற்பட்டுரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் கடன் சுமை குறையும். ஒரு நோயெல்லாம் இருந்தது அப்படின்றவங்களுக்கு ஒரு நீண்ட காலமா நோயில கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதுதான் பிணின்னு சொல்லுவோம். அந்த பிணிக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குடும்ப உறவுகள்ல, அதாவது இந்த சித்திரை நட்சத்திரத்துல இருந்தவங்களுக்குலாம் அந்த குடும்ப உறவுகள் தான் ரொம்ப பிரச்சனையா இருந்திருக்கும். திருமண தடையெல்லாம் இருந்திருக்கும், அவங்களுக்குலாம் அதெல்லாம் இப்ப நீங்கிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு இந்த தொழில் பிரச்சனையே பெரும் பிரச்சனை. எப்ப பாரு இந்த தொழில்ல வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள வந்து சந்தித்து கொண்டே இருப்பாங்க. ஒரு மனம் வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். ஒரு பயம், ஒரு அச்சுறுத்தல், இந்த வேலை நிலைக்குமா நிலைக்காதா, நம்மளுக்கு எல்லாருமே ஆட்கள் குறைப்பு நடக்குது, நம்மள குறைச்சிருவாங்களா அப்படின்ற பயம் எல்லாம் இந்த காலகட்டம். அதே போல இந்த விசாக நட்சத்திரம் நிறைய கடன்களை வந்து மாட்டிக்கொண்டு முழிச்சு கொண்டு இருந்திருப்பாங்க. ஒரு நகையை அடகு வச்சு ஒரு பொருளாதார சார்ந்த பிரச்சனை, இல்ல உறவுகள் சார்ந்த பிரச்சனையா அவங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். எதிரி தொல்லைகள் இருந்து கொண்டிருக்கும். வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு இருந்த எதிரிகள்லாம் உங்களை விட்டு நீங்கிடுவாங்க. இல்ல நீங்க அதை இனம் கட்டு வந்து அங்கிருந்து லாவகமா நீங்க கடந்து வந்துடுறது, இதெல்லாமே நடக்கும். இது வரைக்கும் நீங்க போட்ட முயற்சிகள்லாம் உங்களுக்கு பலன் கொடுப்பது, சிந்த தெளிவு ஏற்படும். எந்த வழியில போகணுன்றதெல்லாம் இப்ப வந்து காட்டி கொடுத்துரும் துளாராசியை. துளாராசி அன்பர்களுக்கு குழந்தை பிறப்புல இது வரைக்கும் தடை, குழந்தைகளுக்கு ஆனா ஒரு வைத்தியம் எல்லாம் செய்யறோம் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக புத்திர பாக்கியம் உண்டு. இயற்கையா இறைவனுடைய அருளாலேயோ இல்ல நீங்க பார்க்கக்கூடிய வைத்தியமோ இல்ல குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கு ஒரு திருமணத்துக்கு முயற்சி பண்றோம், அவங்களுக்கு ஒரு நல்ல கல்விக்கு முயற்சி பண்றோம், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு படிப்பு, அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமையல அப்படின்னு ரொம்ப அந்த பெற்றோர்களுக்கு மன வருத்தம் இருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் இப்ப நீங்கி உங்களுக்கு வந்து சிறப்பாக கை கொடுக்கும். துளாராசிக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல ஒரு பலன்கள் வந்து தடையா இருந்த பலன்கள்லாம் நல்ல சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டமாக நீங்க வந்து கண்கூடாகவே காணலாம். இந்த வக்ர குரு பெயர்ச்சி உங்களுக்கு அருமையான பலன்களை தந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருவே வந்து உங்களுக்கு வக்ரமா இருக்கிறாரு, உங்களுக்கு குரு தசாவே புத்தியே நடக்குதுன்னா இந்த பலன்கள் வந்து இன்னும் சிறப்பாக வந்து பலன் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். இப்ப வந்து இந்த குரு வந்து உங்க குழந்தை பிறப்பா திருமணத்தை வந்து முன்னின்று வந்து வேகமா செய்ய போறாரா, இல்ல நம்மளுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் முன்னேற்றத்தை தரப்போறாரா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போதுதான் நமக்கு தெரியும். குருவை வந்து நம்ம வழிபட்டு இந்த வக்ர காலத்திலையும் நடைபெற பலன்களை வந்து நம்ம இன்னும் நல்லா முழுமையா அடையலாம். குரு வந்து எங்களுக்கு சாதகமா இல்ல, எங்களுக்கு தசாபுத்தியும் சிறப்பு இல்லாத கொஞ்சம் பண விஷயங்கள்ல அதே போல நம்ம வந்து ஒரு எல்லா ஒரு ஒரு விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனத்தை கையாண்டுடுங்க. எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் வந்து கவனத்தை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. இது வந்து உங்களுக்கு வேறுபடுத்தி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்படி உங்களுடைய தசாபுதிகளை கொண்டு இந்த பலன்களை வந்து நீங்க ஒரு ஏற்ற இறக்கங்களுடன் இன்னும் நீங்க வந்து உங்க சுய ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இன்னும் நீங்க தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இந்த குரு வக்ர காலத்தில் நம்ம வந்து சிறப்பான பலன்களை பெற்றுக் கொள்வதற்கு வியாழந்தோறும் நம்ம வந்து குரு பகவானுக்கு 3 நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி கொண்டக்கடலையை வந்து நம்ம பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுதும், இல்ல மஞ்சள் நிற ஆடை வஸ்திரம் அவருக்கு மஞ்சள் நிற மலர்களை குருநாளே நம்மளோட பெரியவர்கள் தான். பெரியவர்களுக்கிட்ட நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட நம்ம நடந்து கொள்ளும் பொழுது சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, அதே போல மகான்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த குரு வக்ர பயிற்சி, இந்த குருவால வந்து நமக்கு நன்மைகள் நடைபெறும். இல்ல ஒரு சாதகம் இல்லாத சூழல்கள்லாம் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருன்னும் பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து இவராலதான் எனக்கு வழிகாட்டினாரு, இவராலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு மேன்மை அடைந்தது அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்றது, அவங்க வாழ்க்கையை கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது, அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுவது, நல்லா வந்து வந்து ஒரு ஞான வழியில இருப்பாங்க இல்லையா இந்த ஆன்மீகவாதிகள், அதே போல இந்த சன்னியாசிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்க ஆடை தானம் எல்லாம் பண்ணலாம். ஒரு ஜோதிடம் சொல்பவர்களுக்கு, ஒரு மத குருமார்களுக்கு, பெரியவங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை வந்து வழிபாடு பண்ண, அதாவது மதித்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்லா கேட்டுக்கோங்க. வயதான தாய் தந்தையர்களை வந்து பராமரிப்பது, அவங்களை பார்த்துக் கொள்வதுலாம் விருத்த சம்ரக்ஷணம். விருத்த சம்ரக்ஷணம் வந்து ஒரு 100 பசுமாடுகளை வந்து பாதுகாக்க புண்ணியம் கிடைக்கும். அப்ப நம்ம வீட்டுல வயதான பெற்றோர்கள்லாம் இப்ப எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் சேர்த்துறோம் பாருங்க. அந்த மாதிரி யாரும் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். ஒரு நிலையான செல்வ செழிப்பு வருமானம் இதெல்லாம் கொடுக்கணும்னா அவர் தான். குருனாலும் வயதான பெரியவர்கள் தான். சனியுடைய நன்மையையும் குருவுடைய பரிபூர்ண இதையும் கொடுக்கணும்னா வயதானவர்களை வந்து நம்ம முதல் பேணி காக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல குருனாலே 5ல இருந்து 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இந்த 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. பெற்றோர் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்க குழந்தைகளுக்கு அந்த அன்னதானம் செய்வது, இல்ல அந்த ஆசிரமங்களுக்கு அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது. அவங்களாம் இறைவனின் குழந்தைகள் தான் சொல்லணும். அவங்கள அந்த அனாதைகள்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இறைவனின் குழந்தைகள் கிட்ட நம்ம நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு நோட் புக்கு, பேனா, பென்சில், அவங்களுக்கு வந்து ஒரு வஸ்திர தானம், யூனிஃபார்மு, அதே போல அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுவது, நோட் புக்கு, பேனா, பென்சில் சொன்ன மாதிரி வாங்கி கொடுப்பது. ஏன்னா குருனாலே பேரறிவாளன். அதனால நம்ம அவங்க அறிவு வளர்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது இந்த குருவானவர் நமக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு நிறைய வாரி வழங்குவார் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
நம்மளுக்கு சாதகமா இருந்தா இன்னும் நிறைய பலன்களை கொடுக்க போறாரு. அவரே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சாதகம் இல்லாம இருந்தா அந்த காலத்தில் கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் கொடுக்க போறாரு. அதனால குருவுக்கான இந்த எளிமையான வழிபாடு, இந்த குழந்தைகளுக்கு செய்யறது, நம்ம மற்றவர்களுக்கு செய்யறதுலாம் நேரடியாக அவங்க சென்றடையும். இதெல்லாம் சாத்வீக பரிகாரம், உடனே வந்து வேலை செய்யக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு வக்ர பயிற்சியிலையும் நீங்கள் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். துலா ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.